விவோஸ், நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது 2025ஆம் ஆண்டில் பயிற்சியாக இருக்கக்கூடிய சனி பயிற்சியில் ஒரு முக்கியமாக 3 ராசிக்காரர்கள் மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் அடைய போகிறாங்க. ஸோ சனி பகவானால் நிறைய பாதிப்புகள் அடையக்கூடிய அந்த 3 ராசிக்காரங்க யார் யார், என்ன மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்க்கையில் ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட குணாதிசயத்தோடு தான் காணப்படும். இருப்பதிலேயே மிகவும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக பார்க்கப்படக்கூடியதுன்னா சனி பகவான் தான். இருப்பினும் கூட இந்த சனி கிரகத்துக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டமானது கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இவரை சனீஸ்வரன் அப்படின்னு நம்ம அன்போடு அழைக்கிறோம். ஸோ சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இவர் கர்ம காரகன், தொழில்காரகன், நம்ம செய்யக்கூடிய வினைகளுக்கு ஏற்ப மட்டுமே பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவர். ஸோ இவர் ஒரு காலகட்டங்களில் நமக்கு ஒரு பலன்களை எல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னா நியாயப்படி நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை உணர்த்தக்கூடிய வகையில் மட்டும்தான் செய்வாரே தவிர மிகவும் பெரிய பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். இதில் ஜோதிட சாஸ்திரத்தில் ரொம்பவே பயங்கரமான ஆபத்தான தோஷங்களில் ஒன்று தான் சனி தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். மற்ற தோஷங்கள் இருந்தால் கூட யாருமே பெரிதாக பயப்படுறது கிடையாது. ஆனால் சனி தோஷத்தை பார்த்து எல்லாருமே பயப்படுறாங்க. ஏன்னா இந்த சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட கேட்டோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. வாழ்க்கையில் பல நெருக்கடிகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னும், 2025ஆம் ஆண்டு பிறக்க இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில தினங்களில் இந்த சனி பகவானால் மிகப்பெரிய பாதிப்புகள் அடையக்கூடிய விஷயங்கள்லாம் யார் யாரெல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இப்போ நாம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது எப்போ நடைபெற இருக்குன்னா 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி தன்னுடைய ராசியை மாற்றுறாரு. அதாவது இதுவரைக்கும் கும்பத்தில் பயணித்து கொண்டிருந்த சனி பகவான் தற்போது மார்ச் 29க்கு பிறகு மீனத்திற்கு மாறப்போறாரு. ஸோ இதனுடைய மாற்றம் ஒரு சில ராசிகளில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குது. காரணம், சனி பகவான் மாறும் பொழுது ஒவ்வொரு சில ராசிகளுக்குமே ஒவ்வொரு நிலைகளையும் மாற்றி கொடுக்க போறாரு. ஸோ ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இவர் ஆரம்பமாக போறாரு. ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சனி தோஷமும் ஏற்பட போகுது. ஸோ மார்ச் 29ஆம் தேதி காலை 11 மணிக்கு சனி பகவான் மீன ராசியில நுழைய போறாருங்க. பின்னர் இவர் ஜூன் 3ஆம் தேதி 2027 வரைக்குமே இந்த ராசியில தான் இருக்க போறாரு. ஸோ அதற்கு பிறகு இவர் மேச ராசிக்கு நகர போறாரு.
ஸோ இந்த ஒரு சனி பகவான் இந்த நிலையில என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போறாரு? ஸோ இவருடைய நகர்வானது கடுமையான பலன்களை யாருக்கு வந்து கொடுக்க போகுது? சனியினுடைய 7.5 ஆண்டுகளில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கும்பம், மீனம், மேசம் ஆகிய 3 ராசிகளுடைய பாதிப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். தற்போது ஏழரை சனியினுடைய முதல் கட்டத்தில் மேசராசி என்பர்கள் வந்து நுழைய போறாங்க. ஆனால் கும்பராசிக்காரர்கள் ஏழரை சனியினுடைய கடைசி கட்டத்திற்கு வந்து மாற போறாங்க. மீனம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியினுடைய இரண்டாம் கட்டத்திற்கு வந்து போக போறாங்க. ஸோ இது அவங்களுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு தான் இந்த பதிவுல தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த 3 ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி அப்படின்ற இந்த ஒரு வாசகத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைய என்னென்ன வழிகள் எல்லாம் செய்யலாம், என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் இந்த பதிவில் நம்ம பின்னாடி இணைச்சிருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. கிரகங்களில் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற சனீஸ்வர பகவானை பார்த்து பயப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஸோ சனி தோஷம் அப்படின்றது ஒருவருக்கு ஏற்படக்கூடாத ஒரு தோஷம். ஏழரை சனியாக ஆரம்பமாகக்கூடிய காலகட்டங்களில் அந்த 7.5 ஆண்டுகளில் படாத பாடு வந்து படுவாங்க. ஸோ சனி பகவான் ஒவ்வொரு கட்டத்திற்கும் அதற்கேற்ப பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவர். அந்த வகையில் மார்ச் 29ஆம் தேதி அன்று ஏழரை சனியினுடைய முதல் கட்டத்தில் நுழையக்கூடிய ராசியா மேசராசி தாங்க காணப்படுறாங்க. ஸோ இந்த மேசராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய வருடம், இந்த வருடம் சனி ராசியினுடைய மாற்றம் உங்களுக்கு கடுமையான பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மார்ச் மாதத்துல இருந்து மேசராசி என்பர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா சனி பகவானால் உங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளானது ஏற்பட இருக்கு. நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய சோம்பேறித்தனத்தால் நிறைய நாட்களை வந்து நீங்கள் வீணடிக்க போறீங்க. எதிர்பாராத பல நெருக்கடிகளையும் நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொல்லப்போனால் மேசராசி என்பர்கள் இந்த வருடத்தில் நிதி பின்னடைவுகள் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ நிறைய பிரச்சனைகள் மூலமாக உங்களுக்கு பண பிரச்சனைகள் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு அதிகமாக கடன்களை வந்து வாங்கிக்காதீங்க. இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழ்வதற்கு முயற்சி பண்ணுவது சிறப்பான ஒரு புத்திசாலித்தனமும் கூட. ஸோ மேசராசி என்பர்களுக்கு சனி பகவானால் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில், அது முதல் கட்டம் அப்படின்னாலே அது விரயச்சனியாக தான் இருக்கும். நிறைய பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ பணம் சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எது ஒரு முதலீடுகள் செய்கிறீங்க அப்படின்னாலும் கவனமாக இருங்க. தெரியாமல் எதுலேயும் போய் நுழைஞ்சு மாட்டிக்காதீங்க. இந்த டைமில் நீங்கள் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குடும்பத்தாரும் பாதிக்கப்படக்கூடிய காலகட்டம் தான். ஸோ எல்லா விஷயங்களிலும் நீங்கள் சிந்தித்து செயல்படணும். உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் ஒருவேளை நல்ல நிலையில் இருந்தார், வலுவாக இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சாதகமான மாற்றங்களை எல்லாம் அனுபவிக்கலாம். ஆனால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மட்டும் சாதாரணமானவை அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க, மறந்துடாதீங்க, கவனமாக இருங்க.
அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது கும்பம் ராசி. கும்பம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வரக்கூடிய ஆண்டில் பல சவால்களை உங்களுக்கு ஏற்படுத்த போகிறாருங்க. அதாவது இந்த நேரத்தில் உங்கள் முன்னாடி பல தடைகளானது வரும். என்னதான் நீங்கள் சனியினுடைய கடைசி காலகட்டங்களில் இருந்தாலுமே கூட வரக்கூடிய ஆண்டுகளில் நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த சனி பெயர்ச்சியால் நீண்ட கால பாதிப்புகளை எல்லாம் நீங்கள் வந்து அனுபவிப்பீங்க. மேலும் நீங்கள் விரும்பியபடி வாழ்க்கையில் எதுவுமே வந்து நடக்க போகிறது கிடையாது. அதனால் முடிந்த அளவுக்கு கும்பம் ராசி நேயர்கள்லாம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக பணம் சார்ந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக வந்து இருக்கணும். சிந்தித்து வந்து செயல்படுங்க. மேலும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் விரும்பியபடி எதையுமே வந்து அடைய முடியல அப்படின்ற விரக்தியோடு வந்து இருக்க போறீங்க. உங்களுடைய கடினமான உழைப்பிற்கான பலன்களை உங்களால் நிச்சயமாக வந்து அடைய முடியாதுங்க. ஸோ இதனாலே நீங்கள் நிறைய வருத்தத்துக்கு வந்து ஆளாவீங்க. விரக்தியோட வாழ்க்கையில் அணுக வேண்டிய நேரங்களும் வந்து உங்களுக்கு இப்போ ஏற்படும். ஆனால் சனி பகவானுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இறுதி கட்டத்தை நெருங்கிருச்சு அப்படிங்கிறத தவிர வேற எந்த ஒரு ஆறுதலுமே வந்து இருக்காது. கண்டிப்பாக சனி பகவானால் கும்பராசி என்பவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் எச்சரிக்கையோடு எடுத்து வைங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு கடைசியாக இருந்தாலும் பாதிப்புகளை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது மீனம் ராசி. மீனம் ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையானது தேவைப்படுது. சனியினுடைய நீண்ட காலம் உங்களுக்கு இருக்கிறதுனால அதனால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சவால்களையும் நீங்கள் அனுபவிக்கணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிதி ரீதியாக பல சிக்கல்களை வந்து சந்திக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் முடிந்த அளவுக்கு பொறுமையாக இருங்க. மேலும் வேலை செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் எதிர்பாராத இழப்புகளை எல்லாம் சந்திப்பீங்க. ஆனால் சனியினுடைய நிலை வலுவாக இருக்குது அப்படின்னா வாழ்க்கையில் கடுமையான பிரச்சனைகளை எல்லாம் அடிக்கடி சந்திக்க வேண்டிய நிலை வராது. அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நிலையில் இருக்கார் அப்படிங்கிறத மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு டைமில் உங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இதுதாங்க. சனி பகவான் உங்களுக்கு சரியாக இருந்தார் அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் மீனராசி நண்பர்கள் வந்து சமாளிக்க முடியும். இல்லைன்னா வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த எந்த ஒரு விஷயமே வந்து நடக்காது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இப்படி சனி பகவானால் பல்வேறு வகையில் பாதிப்பு அடையக்கூடிய ராசிக்காரங்களில் இந்த 3 ராசிக்காரங்க என்னென்ன வகையில் பாதிப்பு அடைய போகிறீங்க அப்படின்றதையெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் சனி பகவானால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படக்கூடாது, நீங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இதோடு மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகளில் அசைவத்தை தவிர்ப்பதும், உங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்வதும், சனியினுடைய வாகனமாக இருக்கக்கூடிய காக்கைக்கு உணவு வைத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் நல்ல ஒரு பலன்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களால் போயிட்டு வர முடியும் அப்படின்னா திருநள்ளாறு சென்று சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா ஒரு வழிபாடு செய்துட்டு வாங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். இது போல் சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்களை எல்லாம் செய்து சனி பகவானுடைய கருணை பார்வை படுமாறு நீங்கள் வந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்கும். மேலும் இது எல்லாருக்குமே இது மாதிரியான பலன்கள் எல்லாம் கொடுக்க மாட்டாருங்க சனி பகவான். நீங்கள் நல்ல விஷயங்களை செய்திருக்கீங்க, நல்லதே வந்து நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நிகழ்ந்தாலும் உங்களை வந்து கைவிட மாட்டார்.
மேலும் கடினமான உழைப்பாளிகளை சனி பகவானுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த 3 ராசிக்காரர்களுமே நல்ல உழைப்பாளிகள் தான். அதனால் சனி பகவான் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். நாம் சொன்ன எளிமையான பரிகாரங்களையும் நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அவர் ஆறுதலை ஏற்படுத்துவார். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இந்த 3 ராசிகளை உடைய நபர்கள் உங்களுடைய குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க யார் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போல நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.